Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆண்டி உங்களுக்காக ஒரு சூப்பரான கதை, பப்ப ஷோ, வசனம் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம். ஆரம்ப ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ராஜா நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறதான ஆண்டவரே பைபிள் சம்பவம் அப்பா, பைபிள் வசனம் எல்லாவற்றையும் என் தேவன் நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. கற்றுக்கொள்ளக்கூடிய இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். முழுவதுமாய் நீர் ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நாம கத்துக்க போகிற பைபிள் வசனம் மத்தேயு 5:16. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. இவ்வளவு அருமையான வசனம் இல்ல? அந்த வசனத்துடைய மீனிங் என்ன தெரியுமா? நாம செய்யற நல்ல விஷயங்கள் மத்தவங்களுக்கு முன்பாக பிரதிபலிக்கணுமா, ஒரு வெளிச்சமா இருக்கணுமா. அந்த வெளிச்சம் என்ன ஆகும் தெரியுமா? கடைசியில ஆண்டவரை மகிமைப்படுத்துமா. உங்களுக்கு பிடிச்சதான பப்ப ஷோவை வில்சன் அண்ணா அழகா உங்களுக்கு காண்பிக்க போறாங்க. எல்லாம் பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
ஐயோ, இந்த சம்மரு செம்ம ஜாலியா போச்சு. நிறைய விபிஎஸ்லாம் அட்டன் பண்ணேன். அப்புறம் அந்த எஸ்தர் ஆண்டி யூடியூப்ல எல்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்களே. நம்மளும் இனிமேல் நற்கிரியைகள்லாம் பண்ணணும்ப்பா. இந்த வாட்டி விபிஎஸ்ல கத்துக்கிட்டது, ஆன்ட்டி சொல்லி கொடுத்ததெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இனிமேல் நானு ஏசப்பா பிள்ளையா இருக்க போறேன். நல்ல பையனா இருக்கணும். இவ்வளவு நாள் இந்த வாழ்க்கையில இனிமேல் இருக்கக்கூடாது.
குமார்.
யாரு?
குமார்.
யார் நீங்க?
நான் தான் பிசாசு.
பீஸால கோசா நல்லாவே இருக்காதே.
பீசால கோசு என்னையே கிண்டல் பண்றியா? நான் தான் பிசாசு.
சரி இருந்துட்டு போங்க, என்ன விஷயம்?
நீ நல்ல பையனா இருக்க போறியா?
ஆமா.
ஆனா உன்னால முடியாது.
இல்ல என்னால முடியும்.
விபிஎஸ்லாம் போனியா? ஜூஸ் குச்சியா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியா? அதோட வந்துடணும். உன்னால நல்ல பையனாவே இருக்க முடியாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன்கிட்ட நற்கிரியையே இருக்காது. யோசிச்சுப்பார், நீ ஸ்கூலுக்கு போனா உனக்கு பிடிச்சது யாராவது வச்சிருந்தாங்கன்னா நீ புடுங்கி சாப்பிட மாட்டியா?
இல்ல மாட்டேன்.
உன்கிட்ட யாராவது வம்பு பண்ணா அவங்கள நீ அடிக்க மாட்டியா?
இல்ல பண்ண மாட்டேன்.
இப்படிலாம் இருந்தனா உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை விட்டு தூரமா போயிடுவாங்க. அதனால நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணும்னா திரும்ப பழைய வாழ்க்கையை வாழ்ந்தாதான் முடியும். உன்னால திரும்பவும் நல்ல பையனா வாழவே முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பார்.
ஆமால, என்னால என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. நான் நல்ல பையனா வாழணும்னு நினைச்சாலும் அவங்க என்ன திரும்ப திரும்ப கெட்ட பையனாவே மாத்திடுவாங்க. நான் கோவப்படாம இருக்க முடியாது. என்கிட்ட மத்தவங்க கிட்ட எனக்கு பிடிச்சது இருந்தா அவங்க ஏமாத்தி திருடிலாம் எடுத்து பண்ணி இனிமேல் எப்படி நான் நல்ல பையனா வாழ முடியும்? அவ்வளவுதான், நம்மளால நல்ல பையனா வாழ முடியாது. நம்ம கிட்ட எல்லாம் நற்கிரியே எதிர்பார்க்க முடியாது.
குமார்.
யாரு? ஓ ஜீசஸ், நீங்களா?
ஆமா குமார். ஹே, என்னாச்சு தனியா பேசின்னு இருக்கிற?
இல்ல ஜீசஸ், என்னாலெல்லாம் நல்ல பையனாவே இருக்க முடியாது.
அப்படின்னு யார் சொன்னா?
இந்த பிசாசு தான் சொன்னான்.
பிசாச குறிச்சு பைபிள்ல போட்டிருக்கு, அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான்னு சொல்லி. அவன் சொல்றதெல்லாம் நீ கேட்காத. அன்னைக்கு ஏவாள் அவன் சொன்னதை கேட்டுதான் தப்பு பண்ணாங்க. நீ நற்கிரியெல்லாம் என்கிட்ட இனிமேல் வெளிப்படும் சொல்லி உன்னை ஒப்பு கொடுத்த பாத்தியா?
ஆமா.
அப்பவே நீ என்னோட பிள்ளையா மாறிட்ட.
நிஜமாவா? நான் உங்க பிள்ளையா ஜீசஸ்?
ஆமா குமார், நீ இப்பவும் என் பிள்ளைதான்.
ஆனா என்னாலலாம் இந்த தவறான காரியத்தெல்லாம் விட்டு சுயநலமா இருக்கிறத விட்டு நல்ல பையனா இருக்க முடியுமா தெரியலையே.
குமார், நீ சின்ன வயசுல பெட்லயே உச்சா போயிடுவ தெரியுமா?
ஐயோ, அதெல்லாம் ஏன் சொல்றீங்க?
ஆனா இப்ப நீ அதெல்லாம் பண்றது இல்லல்ல.
ஆமா.
உனக்கு அது தப்புன்னு தெரிஞ்சோனே அதுல இருந்து வெளியே வரத்துக்கு முயற்சி பண்ண, இப்போ நீ ஜெயிச்சிட்ட.
ஆமா.
அதே மாதிரி சின்ன வயசுல கை சுப்புவல்ல?
ஐயோ, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆனா இப்ப நீ கை சுப்புறதுல பாத்தியா?
ஆமா.
ஏன்னா அதான் தப்பு, அதுல இருந்து நான் வெளியே வரணும்னு நீ முயற்சி பண்ண, இப்ப நீ ஜெயிச்சிட்ட.
ஆமால.
அதே மாதிரிதான் உன்கிட்ட கெட்ட கெட்ட கிரியைகள்லாம் இருந்ததுன்னா நீ அதுல இருந்து வெளியே வரணும்னு முயற்சி பண்ணு, கண்டிப்பா உன்னால ஜெயிக்க முடியும்.
ஓ நிஜமாவா?
அதனால நீ எதை குறிச்சும் கவலைப்படாத. நீ தொடர்ந்து நற்கிரியைகளை செய்யணும்னு சொல்லி முயற்சி பண்ணு. சபைக்கு போ, சண்டே கிளாஸுக்கெல்லாம் போ. அப்போ உன்னால ஈஸியா ஜெயிக்க முடியும். நற்கிரியைகள் உன்கிட்டயே வெளிப்படும்.
ஓ நிஜமாவா?
அது மட்டும் இல்ல, எப்பெல்லாம் உனக்கு ஆபத்து வருதோ அப்பெல்லாம் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாத்துவேன். புரிஞ்சுதா?
ஆ ஓகே ஜீசஸ், இப்பதான் எனக்கு நம்பிக்கை வருது. நீங்க என் கூட இருந்தீங்கன்னா போதும், நானும் நற்கிரியைகள்லாம் செய்வேன்.
Very good Kumar.
Thank you Jesus.
எப்படியாவது இந்த குமார என் வழியில இழுத்துக்கணும்னு பார்த்தா இந்த ஜீசஸோட புள்ளையா மாறிட்டான். என்ன பண்றது? ஆனா நீங்களா இருக்கீங்களா? நீங்களா என் பிள்ளைங்களா இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? நீங்களும் ஜீசஸோட பிள்ளைங்களா?
அருமையான ஒரு பைபிள் சம்பவம் சொல்லிக் கொடுக்க போறேன். அப்போஸ்தலர் 9:36 வசனத்திலிருந்து நீங்க இதை படிச்சீங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்க போகிறதான இந்த சம்பவம் இருக்கு. நீங்க கண்டிப்பா பைபிளை வாசிச்சு பழகணும், சரியா? சரி, இப்போ என்ன சம்பவம் அப்படின்னா, யோப்பா அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சாம். அந்த பட்டணத்துல தொற்காள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருந்தாங்களாம். அந்த அம்மாக்கு இன்னொரு பேர் கூட இருந்துச்சு. அது என்ன பேர் தெரியுமா? தபிதாள். அந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? நல்ல வேலைகளை செய்வாங்கன்னா, நல்ல கிரியைகள், யாருக்காவது உதவி செய்யணும்னா உதவி செய்வாங்களாம், யாருக்காவது பணம் கொடுக்கணும்னா பணம் கொடுப்பாங்களாம், தன்னால என்ன உதவி செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வாங்களாம். அவங்க வந்து அவங்க கிட்ட ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவங்க கிட்ட போய் எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்ல மாட்டாங்க, இல்லைங்க எங்க வீட்டுல சாப்பாடுலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஓ, உங்களுக்கு பசிக்குதா, இருங்க இருங்க எங்க வீட்டுல என்ன இருக்குன்னு நான் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் இவங்க கிட்ட வந்து கொஞ்சம் காசு கம்மியா இருக்குங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் காசு கொடுத்து உதவி செஞ்சிருப்பாங்க. இந்த தொற்காள் ஆண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா ட்ரெஸ் தைக்கிற பழக்கம் இருக்கு அவங்களுக்கு. அங்கி வஸ்திரம் இதெல்லாம் அவங்க வந்து தைக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்டிச்சிங் வேலையை என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற விதவை பெண்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்களாம்.
விதவை பெண்கள்னா அவங்களுக்கு வருமானம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, கணவர் இருக்க மாட்டாங்க. கணவர் இருந்தா தானே வேலைக்கு போய் சம்பாரிச்சு காசெல்லாம் கொடுக்க முடியும். அப்போ அவங்களுக்கு வருமானத்துக்கு வழி இல்லாத போது இந்த தொற்காள் ஆண்டி கிட்ட என்ன டேலண்ட் இருக்கு, நல்லா ஸ்டிச் பண்ற டேலண்ட் இருக்கு. இந்த ஆண்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த விதவைங்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு இந்த அழகான ஸ்டிச்சிங்கை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதனால அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா விதவைகளும் என்ன பண்றாங்க, தொற்காள் சொல்லி கொடுக்குற மாதிரியே கத்துக்கிட்டாங்க. அவங்களும் நல்லா ட்ரெஸ் தைக்க ஆரம்பிச்சாங்க. ஒண்ணுமே தெரியாம வந்த அந்த விதவைகளுக்கெல்லாம் இப்போ இந்த தொற்காள் என்ன பண்ணாங்கன்னா நல்லா ட்ரெஸ் தைக்க சொல்லி கொடுத்ததுனால அவங்க அவங்க ட்ரெஸ் தைச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அது அவங்களுக்கு உதவியா இருந்துச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. நல்ல நல்ல காரியங்களை செய்திருந்தாங்க. தான தர்மம் செய்வாங்க. தன்கிட்ட ரெண்டு பொருள் இருந்துச்சுன்னா, இந்தாங்க உங்ககிட்ட ஒரு பொருள் இல்லைல்ல, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுப்பாங்க. யாராவது வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா நோ சொல்லவே மாட்டாங்க. அவ்வளவு நல்லவங்க தான் இந்த தொற்காள். ஆனா இந்த தொற்காள் அம்மாக்கு திடீர்னு ஒரு வியாதி வந்துருச்சு. வியாதி வந்தோடனே என்ன ஆயிட்டாங்க தெரியுமா? அப்படியே வியாதியில படுத்து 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 ஒரு நாள் இறந்தே போயிட்டாங்க. இப்ப அங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற விதவைங்களுக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஐயோ தொற்காள் இறந்துட்டாங்களே, அவங்க தானே நம்மளுக்கு ட்ரெஸ் எல்லாம் தைக்க சொல்லி கொடுத்தாங்க, ச்சே அவங்க எவ்வளவு நல்லது செஞ்சாங்க, பசிக்குன்னா சாப்பாடு போட்டாங்க, காசு இல்லைன்னா காசு கொடுத்தாங்க, எங்க வீட்டுல ஏதாவது ஒரு வேலைன்னா அவங்க வந்து வேலையை செஞ்சு கொடுத்தாங்க, இவ்வளோ நல்ல தொற்காள் இறந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அழ ஆரம்பிச்சாங்களாம். அதே நேரத்துல இந்த யோப்பா பட்டணத்துக்கும் லித்தா ஊருக்கும் ரொம்ப தூரம் எல்லாம் இல்ல, ரொம்ப கிட்ட டிஸ்டன்ஸ் தான். ஆனா இந்த யோப்பா பட்டணத்துல இருந்த விசுவாசிங்கெல்லாம் ஒரு விஷயத்த என்ன பண்ணாங்க, கேள்விப்பட்டாங்க. பேதுரு எங்க வந்திருக்காரு, லித்தா ஊருக்கு வந்திருக்கிறாருன்னு சொன்ன உடனே இங்க என்ன பண்ணிருக்காங்க, எப்படியாவது பேதுருவை இங்க கூட்டிட்டு வந்துட்டோம்னா அவர் ஜெபம் பண்ணுவாரு, ஜெபம் பண்ணா கண்டிப்பா ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோப்பா பட்டண விசுவாசிங்கெல்லாம் விசுவாசத்தோடு காத்திருந்தாங்களாம். அதுக்காக ரெண்டு பேரை லித்தா ஊருக்கு அனுப்பி, பேதுரு பேதுரு தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்களேன், எங்க ஊர்ல தொற்காள்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க வியாதி பட்டு இறந்துட்டாங்க, தயவு செஞ்சு வந்து ஒரு பிரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக ரெண்டு பேரை அனுப்பி வச்சிருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் லித்தா ஊருக்கு போனோம்னா பேதுருவை பாத்துட்டாங்க. பாத்துட்டு சொல்றாங்க, பேதுரு பேதுரு பிளீஸ் பேதுரு, எங்க ஊருக்கு வரீங்களா? எங்க ஊரு இந்த யோப்பா பட்டணம் தான், தயவு செஞ்சு வாங்களேன், எங்க ஊர்ல தொற்காள்னு ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க, தயவு செஞ்சு அவங்கள வந்து ஏதாவது பண்ணுங்க, அவங்க வியாதி படுக்கையில இருந்து திடீர்னு செத்து போயிட்டாங்க, எங்களால தாங்கவே முடியல, ஆனா நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஏதாவது ஒண்ணு செய்ய முடியும், தயவு செஞ்சு வாங்க பேதுரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே பேதுரு என்ன பண்ணாங்க, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோப்பா பட்டணத்துக்கு போனாங்களாம்.
போன உடனே பார்த்தா பேதுரு எல்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்களாம். அந்த விதவைங்க அங்க இருக்கிறாங்க எல்லாரும் சூழ்ந்துக்கிட்டு, இத பாருங்க, இந்த தொற்காள் அம்மா இவங்க இறந்து போயிட்டாங்க, இங்க பாருங்க, அவங்க எங்க கூட உயிரோடு இருக்கும்போது இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு தச்சு கொடுத்தாங்க, இந்த அங்கிலாம் அவங்கதான் தச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செஞ்ச நல்லதையெல்லாம் சொல்லி அழ ஆரம்பிச்சாங்க. பேதுருக்கு ரொம்ப ஆச்சரியம், நல்ல ஒரு லேடியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, சரி சரி நீங்க எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியில அனுப்பிச்சிட்டு பேதுரு என்ன பண்ணாங்க, இந்த தொற்காள் அம்மாவை படுக்க வச்சிருந்தாங்கல்ல, குளிப்பாட்டி படுக்க வச்சு மேல் வீட்டு அறையில படுக்க வச்சிருந்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணாரு, அந்த தொற்காள் அம்மாவை பார்த்துட்டு தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே படுத்துக்கிட்டு இருந்த அந்த தொற்காள் அம்மா, அவங்களுக்கு தான் ரெண்டு பேர் சொன்னால, ஒண்ணு தொற்காள், இன்னொன்னு தபித்தா. உடனே அவங்க கண்ணை திறந்து பாக்குறாங்களாம். பார்த்தா எதிரில பேதுரு உயிரோட வந்துட்டாங்க. அப்புறம் பேதுரு அங்கிள் என்ன பண்ணாங்க, கைய கொடுத்து புடிச்சு எழுப்பி எல்லாரையும் கூப்பிட்டு, இதோ பாருங்க செத்து போன இந்த தொற்காள் அம்மா உயிரோட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி காமிச்ச உடனே எல்லோருக்கும் செம்ம ஆச்சரியம். என்ன இது, நிஜமாவே பேதுரு செத்து போன தொற்காள் அம்மா உயிரோட எழுப்பிட்டாரே. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், அப்படியோ நம்ம தொற்காள் அம்மா உயிரோட வந்துட்டாங்க. இந்த விஷயம் இப்போ அந்த யோப்பா பட்டணம் இருக்கு இல்லையா, இந்த யோப்பா பட்டணம், லித்தா, அது பக்கத்துல இருக்கிற எல்லா ஊருக்கும் பரவ ஆரம்பிச்சான். பரவ ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் வந்து பாக்குறாங்களா, என்ன சொல்றீங்க, பேதுரு ஒரு தொற்காள் அம்மாவை உயிரோட எழுப்பிட்டாரா, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பார்த்து, கர்த்தர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு வல்லமையுள்ள தேவன், எவ்வளவு மகிமையுள்ள தேவன் சொல்லிட்டு எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினாங்களாம். பாருங்க, நாம செய்யற நல்ல காரியத்தினால அந்த இருக்கிற இடத்துல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் நன்மை உண்டாச்சு. நன்மை உண்டாதனால அந்த அம்மா இறந்தாலும் யாரும் அந்த அம்மா இறந்து போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசுவாசத்தோட பிரயாசப்பட்டதுனால இன்னைக்கு அந்த தொற்காள் அம்மா உயிரோட எழுப்புனாங்க. இந்த மாதிரி நம்மள நேசிப்பாங்களா யாராச்சும்? நம்ம ஒரு இடத்துக்கு வரோம்னா ஐயோ ஜாலியா இருக்க போகுது, ரொம்ப நல்லவங்க அப்படி சொல்லணும். அப்படி சொல்லுவாங்களா? ஐயோ வந்துட்டாங்கப்பா, இவங்க வந்தாலே என்ன நடக்குமோ தெரியாது, சரியான கஞ்ச பிஸ்னாரி, சரியான பொய் பேசுறவங்க, கெட்டவங்க, உதவியே செய்ய மாட்டாங்க, போட்டு கொடுப்பாங்க, மாட்டி விடுவாங்க, திட்டுவாங்க, இப்படி சொல்றாங்களா? இல்ல தொற்காள் அம்மா போல நம்ம நல்ல பேரோட நிறைய உதவிகளை செய்யற ஒரு குணத்தோட, தர்மம் செய்யக்கூடிய ஒரு குணத்தோட இருக்கிறோமா அப்படிங்கறத நம்ம நாமளே சிந்திச்சு பார்க்கணும்.
ஆனா இன்னைக்கு நம்மளாம் அப்படி இருக்கவே மாட்டேங்கிறோம். ரொம்ப உஷாரா இருக்கிறதா நினைச்சு என்ன பண்ண மாட்டோம், ஒருத்தவங்களுக்கு ஒரு பெண்ணோ ஒரு பென்சிலோ எதுவுமே தர மாட்டேங்கிறோம். யாராவது ஒருத்தவங்க சாப்பாடு எடுத்துட்டு வராம வந்தா அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் சாப்பாடு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்றோமா? நான் ஏன் ஷேர் பண்ணணும் அப்படிலாம் இருக்கணும் இல்லையா? யார்கிட்டயாச்சும் நோட்ஸ் எழுதலைன்னா இந்த நீ எடுத்துட்டு எழுதிட்டு எனக்கு கொடு, இப்படிலாம் நாம செய்தோம்னா கண்டிப்பா எல்லாருக்கும் நம்மள பிடிக்க ஆரம்பிக்கும். இதனால ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு இல்லையா? மறுபடியும் நல்ல ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலே அப்பா அந்த தொற்காள் சம்பவத்தின் மூலமாக எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, நாங்க கூட நற்கிரியைகளை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும்ப்பா. எங்க கிட்ட பொல்லாத சுபாவம், பொல்லாத எண்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது ராஜா. எங்களுக்குள்ள இரக்கத்தை கொடுங்கப்பா. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தாங்க ராஜா. இந்த ஆண்டவரே கர்த்தாவே, இந்த தொற்காளின் மூலமாக நாங்க நிறைய விஷயத்தை கற்றுக்கொண்டோம். அதே போல எங்க வாழ்க்கையில நடந்து கொள்ள மற்றவங்களுக்கு நாங்க ஆசீர்வாதமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுடைய நற்கிரியின் மூலமாக அப்பா இந்த உலகத்துல நாங்க வெளிச்சமா இருக்க, அதன் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்பட எங்களுக்கு தயவு பண்ணுங்க இயேசப்பா. ஆண்டவரே, நீங்க ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.